Welcome to Gramathan Samayal YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபுக்கெலாம் காலையில் பசங்களுக்கு லஞ்சுக்கு என்ன செஞ்சு கொடுக்குறது, வீட்டில் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்குறதுன்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருப்பீங்க. அதுவும் இல்லாமல் எப்போ பாரு லெமன் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம் இப்படியே செஞ்சு போர் அடிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக வீட்டிலையே கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி ஒரு சீக்கிரமாக ஒரு டிஷ்ஷு செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் வந்து மாங்காய் சாதம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
மாங்காய் சாதத்துக்கு ஒரு 100 அளவு, 100 ml அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கிறோம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் டீஸ்பூன் வந்து கடுகு போடுறோம். உளுந்த பருப்பு
ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு போட்டுக்கிறோம். இப்போ இந்த கூட
பச்சை மிளகாய் கொஞ்சோண்டு.
இப்போ வந்து ஒரு இது மொத்தம் 3 கிலோ ரைஸு. அதுக்காக வந்து ஒரு 1.5 கிலோ மாங்காய் எடுத்து மேலே தோல் சேர்த்திட்டு சுத்தமாக சீவி வச்சுருக்குறோம். நல்லா நைஸாக சீவி வச்சுருக்குறோம். அதிலே கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து மாங்காய் கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதான் மாங்காய் போட போகிறோம்.
கொஞ்சம் ரைஸ் உப்பு போடுறோம். பத்தெல்லாம் ரைஸ் கிண்டும் போது போட்டுக்கலாம். கருவேப்பிலை இருக்குது, மேலே போட்டால் அப்படியே ஸ்மெல் அப்படியே இருக்கும். இப்போ கிண்ட போகிறோம். மாங்காய் சாதம் பண்ண ரெடி பண்ணதை இப்போ கிண்ட போகிறோம் போட்டு. போட்டு கிண்டு. வேர்களை போகிறோம். ஐயோ ஒன்று ஒன்றரை ஊற்றி அடி. நாலு மிஸ் பண்ண, சீக்கிரம் மிஸ் பண்ண, உட்காந்து மிஸ் பண்ண. பத்தெல்லாம் போட்டுக்கலாம்.
போட்டுட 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 மூடி பார்த்தீங்களா?
பத்தலை, இந்தா கரெக்டாக இருக்குது. மசாலா போட்டுக்கலாம்.
அது கடை பாத்திரம் உள்ள பின்னாடி இருக்கு பாருண்ணா.
இப்போ மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது அது மாற்ற வேண்டியதான். இது வந்து ஒரு வளைகாப்பு ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்து கேட்டுக்கிறாங்க. அதுக்காக இப்போ ரெடியாக இப்போ மாற்றிட்டு இருக்கிறோம். முடிஞ்சிச்சு. மாற்ற கேரியரில் மாற்ற வேண்டியதான்.
டேஸ்டியாக ஹெல்த்தியாக உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் சமைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் MADARASAPPATTINAM catering service. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அட்ரஸ் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். நம்ம கிராமதான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி. Thank you.